உடைய திருநட்சத்திர நன்னாள், நன்னாளில் நமக்கு இந்த விளக்கு வழிபாடு, அவர் செய்த அந்த விளக்கு வழிபாட்டை, அந்த நன்னெறியை நாமும் கடைபிடித்து மேலும் ஒழுகி நம்முடைய ஆன்மலாபத்தை நாமும் பெற வேண்டும் என்று நாம் எல்லாம் வல்ல கருணைய வடிவாகிய திருவல்லாம்பிகையுடனாய Vallanathar பெருமானுடைய பொன்னா திருவடிகளை நீங்கள் வேண்டி விரும்பி இந்த வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளலாம். திருச்சிற்றம்பலம். எல்லா உலகமும் ஆனாய் நீயே, ஏகம்பம் மேவி இருந்தாய் நீயே. கற்பூர ஆர்த்தி அங்க ஐயர் காட்டும் பொழுது நீங்களும் காட்டிக்கலாம். அதுக்கு முன்னாடி தூபம், அதுக்கு முன்னாடி திருவமுத நீங்க இறைவனுக்கு காட்டிட்டீங்க. எல்லா உலகமும் ஆனாய் நீயே, ஏகம்பம் மேவி இருந்தாய் நீயே, நல்லாரை நன்மை அறிவாய் நீயே, ஞானச் சுடர்விளக்காய் நின்றாய் நீயே, பொல்லா வினைகள் அறுப்பாய் நீயே, புகழ் சேவடி என்மேல் வைத்தாய் நீயே, செல்வாய செல்வம் தருவாய் நீயே, திரு ஐயார் அகலாத செம்பொன் ஜோதி. வாழ்க அந்தணர் வானவரானினும் வீழ்க தண்புனல் வெந்தனம் ஓங்குக, ஆழ்க தீயது எல்லாம் அரன் நாமமே சூழ்க, வையகமும் துயர் தீர்க்கவே. திருச்சிற்றம்பலம்.